ஏன்டா இங்க பாரு, என்ன ஆச்சு? ஏ காலையில கிறுக்கா பிடிச்சிக்கிச்சா? ஏறு, ஏற மாட்டியாக்கு? அவ்வளோ பயமா ஸ்டெப்பில் ஏறுறதுக்கு? ஆ? சுற்றி பார்த்துட்டியா? ரெண்டு நாளாக சுற்றி பார்க்காம. போதுண்டா, ஓடி மூச்சு வாங்கு. இப்போதான் வரமாட்டேன்னா அப்புறம் மறுபடியும் பெண்ணத்துக்கு கூட வர்ற? ஆ? சொன்ன வச்சு கேட்காத பையன் எனக்கு வேண்டாம் போ. I hate you. இதை சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறீல்ல. தண்ணியில் விளையாடணும் போது, வேணாம். வேக்சின் போட்டிருக்கு, குளிக்க வேணாம் போ. தண்ணிக்குள்ளெல்லாம் விளையாடக்கூடாது. தண்ணிக்குள்ளே விளையாடக்கூடாது. வேக்சின் போட்டது காய்ச்சல் வந்துரு.